அந்த மதுரை எதற்கெல்லாம் சிறப்பு வாய்ந்ததுன்னா மீனாட்சி. அந்த மீனாட்சி கிட்ட இருக்கிற கிளி நேற்றே நம்ம பார்த்தோம். பக்தர்கள் வந்து அம்மா கிட்ட, மீனாட்சி அம்மாட்ட தங்களுடைய குறைகள்லாம் சொல்லும் பொழுது, அம்மா மீனாட்சி அம்மா வேற கவனத்தில் இருந்தால் கூட நம்ம ஆலயத்தை விட்டு வந்த பிறகு அந்த கிளி சொல்லுமா, இதெல்லாம் வந்து உன் பையன் கேட்டு போனான்னு. அதுபோல் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது. அந்த மதுரையில் தான் எந்த ஆலயத்திலும் எந்த கடவுளும் காலணி அணிந்ததில்லை, செருப்பு. மதுரையில் மட்டும் மீனாட்சி அம்மனுக்கு காலில் தங்கச் செருப்பு. அப்போ ராபர்ட்டுன்னு ஒரு வெள்ளைக்கார கலெக்டர் அங்கே இருந்தான் மதுரையில். இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் நடந்தது. பிரிட்டிஷ்காரன் இருந்தபோது.